பொங்கல் பரிசுத்தொகை இவ்வளவா? குஷியில் பெண்கள்! அதிகாரப்பூர்வ அறிவிப்பு. அதாவது, பொங்கல் பண்டிகை நெருங்கி வரும் நிலையில் தமிழக ரேஷன் அட்டைதாரர்களுக்கு வழங்கப்படும் பரிசு தொகை மற்றும் ரொக்க பணம் குறித்து மக்களிடையே பெரும் எதிர்பார்ப்பு உருவாகியுள்ளது. கடந்த ஆண்டுகளில் நடைமுறையைப் போலவே இந்த ஆண்டும் பொங்கல் பரிசு தொகை ரூபாய் 2500ஆக இருக்கலாம் என்ற தகவல்கள் பரவி வருகின்றன. ஒவ்வொரு ஆண்டும் பொங்கலை முன்னிட்டு அரசு வழங்கும் பரிசு தொகுப்பு மற்றும் ரொக்க பணம் குடும்ப செலவுகளுக்கு பெரிதும் உதவுகிறது. அந்த வகையில் இந்த ஆண்டும் ரூபாய் 2500 ரொக்க பணம் வழங்கப்படுமா என்ற கேள்வி பொதுமக்கள் மத்தியில் அதிகம் பேசப்பட்டு வருகிறது. இது குறித்து செய்தியாளர்கள் எழுப்பிய கேள்விகளுக்கு பதிலளித்த தமிழக சட்டத்துறை அமைச்சர் எஸ். ரகுபதி, பொங்கல் பரிசு தொகை குறித்து இப்போது எதையும் உறுதியாக சொல்ல முடியாது. அது ரகசியமாகவே இருக்கும். திடீரென அறிவிக்கப்படும் என கூறி சஸ்பென்ஸை ஏற்படுத்தினார். அமைச்சரின் இந்த கருத்து ரொக்க பணம் குறித்த எதிர்பார்ப்பை மேலும் அதிகரித்துள்ளது. தமிழக முதல்வர் mkstalin விரைவில் இது தொடர்பான அதிகாரப்பூர்வ அறிவிப்பை வெளியிடுவார் என அரசியல் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. பொங்கல் பண்டிகை நெருங்கும் இந்த நேரத்தில் அரசு அறிவிப்பு எப்போது வெளியாகும் என்பதை அனைவரின் கவனமாக உள்ளது. அறிவிப்பு வெளியானவுடன் லட்சக்கணக்கான ரேஷன் அட்டைதாரர்களுக்கு இது மகிழ்ச்சியான செய்தியாக அமையும் என எதிர்பார்ப்பு நிலவுகிறது. மேலும் இந்த ஆண்டு பொங்கல் பரிசு தொகுப்பில் 1 கிலோ பச்சரிசி, 1 கிலோ சர்க்கரை, முழுநீள கரும்பு, முந்திரி, திராட்சை, ஏலக்காய் மற்றும் இலவச வேட்டி சேலை ஆகியவை இடம்பெறும் என தெரிகிறது. குறிப்பாக சட்டசபை தேர்தல் நெருங்கி வருவதால் இம்முறை குடும்ப அட்டைதாரர்களுக்கு ரொக்க பணமாக ரூபாய் 3000 வழங்கப்பட வாய்ப்புள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இதற்கிடையே பொங்கல் பரிசாக ரூபாய் 5000 வழங்க வேண்டும் என்று எதிர்க்கட்சிகள் வலியுறுத்தி வரும் நிலையில் தமிழக அரசின் அதிகாரப்பூர்வ அறிவிப்பு இன்னும் சில நாட்களில் வெளியாகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ரேஷன் கடைகளில் கூட்ட நெரிசலை தவிர்க்கும் பொருட்டு வழக்கம் போல் டோக்கன் முறையில் பரிசு தொகுப்பு விநியோகிக்கப்பட உள்ளது. இதற்கான டோக்கன்கள் ஜனவரி முதல் வாரத்தில் ஊழியர்கள் மூலம் வீடு வீடாக சென்று வழங்கப்படும். அந்த டோக்கனில் குறிப்பிடப்பட்டுள்ள நாள் மற்றும் நேரத்தில் மக்கள் தங்களுக்குரிய ரேஷன் கடைகளுக்கு சென்று பொருட்களை பெற்றுக்கொள்ளலாம். முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் ஜனவரி இரண்டாவது வாரத்தில் இந்த திட்டத்தை தொடங்கி வைப்பார் என்றும், ஜனவரி 10ஆம் தேதிக்குள் தகுதியுள்ள அனைத்து அட்டைதாரர்களுக்கும் பொங்கல் பரிசு சென்றடையும் வகையில் பணிகள் தீவிரப்படுத்தப்பட்டுள்ளன என்றும் அதிகாரிகள் தரப்பில் கூறப்படுகிறது. மேலும் ஒவ்வொரு ஆண்டும் பொங்கல் பண்டிகையை மக்கள் சிறப்பாக கொண்டாட வேண்டும் என்ற நோக்கத்தில் தமிழ்நாடு அரசு சார்பாக பொங்கல் பரிசு தொகுப்பு என்பது வழங்கப்படுகிறது. முதலமைச்சர் ஸ்டாலின் தலைமையிலான அரசு பொறுப்பேற்றது முதலே ஆண்டுதோறும் பொங்கல் பண்டிகைக்கு பொங்கல் பரிசு தொகுப்பை வழங்கி வருகிறது. 2022ஆம் ஆண்டு பொங்கல் பண்டிகைக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் தலைமையிலான அரசு பச்சரிசி உள்ளிட்ட 20 பொருட்கள் அடங்கிய பொங்கல் தொகுப்பை வழங்கியது. 2023ஆம் ஆண்டில் 1 கிலோ பச்சரிசி, 1 கிலோ சர்க்கரை மற்றும் 2 கரும்பு உள்பட 1000 ரூபாய் ரொக்க பணமாக வழங்கப்பட்டது. 2024ஆம் ஆண்டு பொங்கலுக்கு அரிசி, சர்க்கரை மற்றும் முழுநீள கரும்பு, 1000 ரூபாய் ரொக்கம் ஆகியவை மட்டுமே வழங்கப்பட்டன. 2025ஆம் ஆண்டில் பொங்கல் பண்டிகைக்கு ரொக்க பணம் வழங்கப்படவில்லை. அரிசி, சர்க்கரை, கரும்பு ஆகியவை மட்டுமே வழங்கப்பட்டன. இந்த நிலையில் சட்டமன்ற தேர்தல் நடைபெற இருப்பதால் இந்த பொங்கல் பண்டிகையின் போது அரசு பொங்கல் பரிசு தொகை வழங்கும் என்று எதிர்பார்ப்பு மக்களிடையே அதிகரித்து இருக்கிறது. எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் ஸ்டாலின் பொங்கல் பரிசு தொகுப்பில் 5000 ரூபாய் வழங்க வேண்டும் என தொடர்ச்சியாக வலியுறுத்தி வருகிறார். இந்த முறை பொங்கல் பரிசு தொகுப்புடன் 3000 ரூபாய் பணத்தை வழங்குவதற்கு அரசு திட்டமிட்டு இருப்பதாக தொடர்ச்சியான தகவல்கள் வெளியான வண்ணம் உள்ளன. பொங்கல் பரிசு தொகை தொடர்பாக தலைமை செயலகத்திலும் தீவிர ஆலோசனைகள் நடைபெற்று வருகிறது. இத்தகைய சூழலில் தமிழ்நாடு பள்ளிக் கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொங்கல் பரிசு தொகை குறித்து பேசியிருக்கிறார். உங்ககிட்ட இந்த வகை ரேஷன் கார்டு இருக்கா? உடனே ரேஷன் கடைக்கு போங்க, இல்லனா இலவச பொருட்கள் வராது. திருச்சியில் நிகழ்ச்சி ஒன்றில் கலந்து கொண்டு பேசிய தமிழ்நாடு பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ், பொங்கல் பரிசு தொகையாக ரூபாய் 5000 வழங்க வேண்டும் என்று எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி வலியுறுத்தியிருக்கிறார். இது குறித்து முதலமைச்சர் நிச்சயமாக ஒரு நல்ல முடிவு எடுப்பார் என தெரிவித்திருக்கிறார். மகளிர் உரிமை தொகை புத்தாண்டில் பெரிய பரிசு காத்திருக்கு, பெண்களே ரெடியா? இதற்கிடையே பொங்கல் பரிசு தொகுப்பு மற்றும் பொங்கல் பரிசு தொகை தொடர்பான அறிவிப்பை விரைவில் முதலமைச்சர் ஸ்டாலின் வெளியிடுவார் என சொல்லப்படுகிறது. ஜனவரி முதல் வாரத்தில் பொங்கல் பரிசுக்கான டோக்கன் விநியோகமும், ஜனவரி இரண்டாவது வாரத்தில் பொங்கல் பரிசு விநியோகமும் தொடங்கப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது.
இந்த நிலையில் பொங்கல் பரிசு தொகுப்பை உயர்த்தி தர வேண்டும் என்ற கோரிக்கைகளை எதிர்க்கட்சிகள் வலியுறுத்தி வருகின்றன. அதே சமயம் எவ்வளவுதான் பரிசு தொகுப்பு தந்தாலும் கூட அவையெல்லாம் வாக்குகளாக மாறாது என்றும் விமர்சித்து வருகின்றன. இந்த நிலையில் பொங்கல் பரிசு தொகை உயர்ந்து கொண்டே போவதன் மூலம் நமது வாக்கு மதிப்பும் கூடிக்கொண்டே செல்வதாக சீமானும் கருத்து தெரிவித்துள்ளார். 2025ஆம் ஆண்டு திமுக அரசு வெறும் பொங்கல் பரிசு மட்டுமே வழங்கியது. ரொக்க பணம் ஏதும் வழங்கவில்லை. ஆனால் சட்டப்பேரவை தேர்தலுக்கு இன்னும் சில மாதங்களே உள்ள நிலையில் வரும் பொங்கலுக்கு பரிசு தொகுப்புடன் ரொக்க பணமும் சேர்த்து திமுக அரசு வழங்கும் என எதிர்பார்ப்பு அதிகரித்துள்ளது. இது குறித்து அமைச்சர் ரகுபதி செய்தியாளர்களிடம் பேசுகையில், பொங்கல் பண்டிகைக்கு மக்களுக்கு என்ன பரிசு கொடுப்போம் என்பது ரகசியம். அதை இப்போது சொல்ல முடியாது. அரசு சார்பில் அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்படும் என தெரிவித்துள்ளார். எப்படியும் தேர்தலுக்கு முன்பாக பொங்கல் பரிசு ஒரு லட்டு போல வந்து மாட்டியிருப்பதால் ரொக்க பணத்தை அதிகப்படுத்தி பெண்களின் மனம் குளிர செய்யும் வகையில் திமுக அரசு முடிவு செய்துள்ளதாக அரசியல் வட்டாரங்களில் பேசப்பட்டு வருகிறது. இதற்கிடையே அதிமுக பொதுச் செயலாளரும் எதிர்க்கட்சி தலைவருமான எடப்பாடி பழனிசாமி பொங்கல் பரிசுடன் ரூபாய் 5000 ரொக்க பணம் வழங்க வேண்டும் என திமுக அரசுக்கு கோரிக்கை விடுத்துள்ளார். இப்படி ரொக்க பணத்தை உயர்த்தி தர வேண்டும் என்ற கோரிக்கை ஒருபுறம் எழுந்துள்ள நிலையில் பொங்கல் பரிசு தொகுப்பை மட்டும் வழங்குவதால் வாக்குகள் உயராது என்றும் சில அரசியல் தலைவர்கள் விமர்சித்து வருகின்றனர். 2 நாட்களுக்கு முன்பு திமுக அரசு பொங்கலுக்கு ரூபாய் 3000 கொடுத்தாலும் மக்கள் ஏமாற மாட்டார்கள் என்று டாக்டர் கிருஷ்ணசாமி கூறியிருந்தார். இப்போது இதே கருத்தை நாம் தமிழர் கட்சி சீமானும் பேசியிருக்கிறார். மேலும் தேர்தல் வரும் நிலையில் பொங்கல் பரிசு தொகை ரூபாய் 5000 தர வேண்டும் என அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி கோரி வருகிறார். ஆனால் அவரது ஆட்சியில் ரூபாய் 2500 தான் கொடுத்தார். இப்போது எதிர்க்கட்சி தலைவராக இருந்த ஸ்டாலின் ரூபாய் 5000 கொடுங்கள் என்று கேட்டிருந்தார். இப்போது பொங்கல் பரிசு தொகை ரூபாய் 3000 கொடுக்க உள்ளதாக தெரிகிறது. அதை வைத்து பார்த்தால் ஓட்டுகளின் மதிப்பு தான் கூடிக்கொண்டு போகிறது. இப்படி 3000 5000 என பொங்கல் பரிசு தொகை உயர்ந்து கொண்டே போவதன் மூலம் நமது வாக்கு மதிப்பு கூடிக்கொண்டே செல்கிறது என்பதுதான் அர்த்தம். அப்படியானால் பொங்கல் பரிசு தொகை வாங்கி கொண்டு விவசாயிகளுக்கு வாக்கை அளியுங்கள் என்று சீமான் கேட்டுக்கொண்டுள்ளார். சரி, இந்த வீடியோ பற்றிய உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.